Karur விஷயத்துக்கு அப்ப ஜனாதிபதியை சந்திங்க, நாற்பத்தி ஒரு உசுறு பேருக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேளுங்க. வேங்க வயலில் நடந்த விவகாரத்துக்கு ஏன் நீங்க போய் ஜனாதிபதியை சந்திக்கல? கள்ளக்குறிச்சி மரக்காலத்துல நடந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு நீதி கேட்டு ஏன் நீங்க ஜனாதிபதியை போய் சந்திக்கல? பாட்டாளி மக்கள் கட்சி மீது பழி போட்டு இந்த பெரும் துயர சம்பவத்துல கூட யாருக்காக எதுக்காக இந்த ஆதாய அரசியலை, இந்த பிளவுவாத அரசியலை கையில் எடுக்கும்? திமுகவுடைய தவற கொஞ்சம் கூட சுட்டி காட்டாம அவர்களை காப்பாற்ற துடிப்பதற்கான காரணம் இல்லை. பேரன்பிற்குரிய தொப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலா முருகன்.
சிதம்பரம் தேர்தல் கலவரத்தில் முத முதல்ல நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நிற்கும் போது நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் தீ வச்சு கொளுத்துனாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. அப்ப காயம்தான் பட்டாங்க தோழர்கள், வீடு எரிஞ்சு போச்சு. அதை பார்த்து நான் கதர் கதர்னு கதர்னேன்.
கரூர்ல நடந்த நடிகர் விஜயனுடைய தவெக கட்சி கூட்டத்துல கலந்துக்க போய் நாற்பத்தி ஒரு உசுறு பறிபோன சம்பவத்துல இருந்து இன்னும் தமிழ்நாடு மீள. இந்த சம்பவத்தை ஒட்டி விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு ஊடகத்திற்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில அவர் அவருடைய ஆதகத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் ஒரு விஷயத்துல. அதாவது நாற்பத்தி ஒரு உசுறு பறிபோயிருக்கு, நடிகர் விஜயை பார்க்க வந்து பறிபோயிருக்கு, நூற்றுக்கணக்கான பேர் மருத்துவமனையில சிகிச்சையில இருக்கிறாங்க. ஆனால் நடிகர் விஜய் அவர்களை யாருமே சந்திக்காம தப்பிச்சு ஓடுறத மன்னிக்க முடியாது, ஏத்துக்க முடியாதுன்னு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கிறாரு. இதை நமக்குமே உடன்பாடு உள்ள கருத்து தான். திருமா விஜய் அவர்கள் அவங்களை போய் சந்திச்சிருக்கணும், அவருடைய துக்கத்துல பங்கு பெற்று இருக்கணும். ஆனால் அதே வேளையில திருமாவளவன் அவர்கள் விஜயோடு ஒப்பிட்டு தன்னை முன்னிறுத்திக்கிறதுக்காக ஒரு ஆபத்தான அரசியலை பேசியிருக்கிறாரு அதே காணொலியில. அதுதான் நமக்கெல்லாம் பெரிய ஏமாற்றத்தை தருது. ஒரு தமிழ் சமூகத்தை இன்னமும் பிளவுபடுத்தி பிளவுவாத அரசியலை முன் முன்னிறுத்தி ஒரு திராவிட கூட்டத்திற்கு ஆதாயத்தை தேடக்கூடிய வேலைகளை இன்னமும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறது நமக்கெல்லாம் பெருத்த ஏமாற்றத்தை தருது. அதுல திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல், தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடுறப்ப பல நூறு கிராமங்கள் கொளுத்தப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும், அந்த காயமடைந்ததுனால நான் பெரும் துக்கத்துல கதறு கதர்னு கதறினேன், அன்னைய ஜனாதிபதி கே ஆர் நாராயண சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதி பெருமிச்சே விட்ட அப்படின்னு சொல்லி போற புக்கில் பாட்டாளி மக்கள் கட்சி மீது ஒரு அபாண்டமான பழிய சுமத்தி இருக்கிறாரு திருமாவளவன். இன்னமும் இங்க பெரும் சமுதாயத்தை பிளவுபடுத்தி பாமக மீது பழி சுமத்தி இங்க இருக்கக்கூடிய மக்களை ஒன்றிணைய விடாம அதன் வழியாக ஒரு அரசியல் ஆதாயம் தேட நினைக்கிறார்களோ என்கின்ற அச்சத்தை தான் இது நமக்குள்ளார முன்னிறுத்திக்கிட்டே இருக்கு, நமக்குள்ளார முன்னிறுத்திட்டே இருக்குது. அதாவது உங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி எட்டு தேர்தல், அது ரெண்டுத்தையும் ஒட்டி பேசணும், ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலையும் ஒட்டி பேசணும்.
தொண்ணூத்தி ஒன்பது தேர்தலால் திருமாவளவர்கள் முதல் முதல்ல களம் கண்ட தேர்தலும் கூட. தொண்ணூத்தி எட்டுல, அதாவது தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு தேர்தலை சந்தித்த பாட்டாளி மக்கள் கட்சி தொண்ணூத்தி எட்டுல எந்த முடிவு எடுக்க போறாங்கன்னு எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா தொண்ணூத்தி ஆறுல பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நின்று நாலு சட்டமன்ற உறுப்பினரையும் எட்டு சதவீதத்துக்கு மேலான வாக்குகளையும் பெற்றிருக்கிறாங்க. இன்னொன்னு, அதிமுக கடுமையான வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. அந்த சூழ்நிலையில அதிமுக பொதுச்செயலாளர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தேனாம்பேட்டை அலுவலகத்துல நேரடியா வந்து பாமகவோடு கூட்டணி உடன்படிக்கை வைக்கிறாங்க. அத்தோடு வைகோவும் இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்குது, பாமக சேர்ந்தவங்க அது வெற்றி கூட்டணியா இருக்கணும், வைகோவும் அந்த கூட்டணியில சேர்றாங்க. இது இந்த கூட்டணி எல்லாம் பாஜகவோட கூட்டணி வைக்கிறார். தொண்ணூத்தி எட்டுல இப்படியாக ஒரு கூட்டணி உருவாகி மத்தியில ஆட்சியும் அமைது வாஜ்பாய் தலைமை. தொண்ணூத்தி எட்டுல தமிழ்நாட்டு தான் மிக முக்கிய முக்கியத்துவமாக கருதப்படுது. இப்படி தொண்ணூத்தி எட்டுல இருக்கக்கூடிய கூட்டணி ஆட்சி ஆட்சியில பங்கு பெறுது. ஆட்சியில பங்கு பெற்ற கூட்டணி ஓராண்டு காலம் நீடிக்கக்கூடிய சூழ்நிலையில ஜெயலலிதா அவர்கள் கருணாநிதியினுடைய ஆட்சியை டிஸ்மிஸ் செய்யணும்ட்டு வாஜ்பாயிட்ட வலியுறுத்திய வலியுறுத்துறாங்க. வாஜ்பாய் அதுக்கு மறுக்கிறாரு. அதனால நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிமுக கொண்டு வந்து ஒரு வாக்குகள் வித்தியாசத்துல வாஜ்பாய் அரசு கவிழுது. அப்ப இந்த கூட்டணி அப்படியே இருக்கு. அதுல தி அதிமுக போன இடத்த திமுக வந்து நிரப்புது. திமுக அந்த கூட்டணியை தேடி வருது. நமக்கு பாஜகவோட கை கோத்துக்கிட்டாதான் நம்ம தப்பிக்க முடியும். இப்படி பேசுறாங்கல்ல திமுக, பாஜக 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 எதிரின்ற மாதிரி. அப்புறம் அவங்களா ஒரு கள்ள கூட்டாளிகள் தான் பாஜக, திமுக, விசிக உள்பட அதையும் சொல்றேன். இப்படி எல்லாம் தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு கூட்டணி, அதாவது இருக்கிற கூட்டணி திமுக வந்து ஒட்டிக்குது, அதிமுக பதிலா நான் வந்து ஒட்டிக்கிறேன்னு ஒட்டிக்குது. அப்ப ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, வைகோ உள்ளிட்டவர்கள் இருக்கக்கூடிய கூட்டணியில திமுக புதுசா அங்கம் வருது. அப்ப திமுக ஆளும் கட்சியாகவும் இருக்குது. தொண்ணூத்தி ஒன்பது தேர்தல் இப்படி சந்திக்கிறோம். அதே வேளையில தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு கூட்டணியை மூன்றாவது அணியை உருவாக்குறாங்க. அதுல தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம், அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற கட்சிகள்லாம் இடம்பெறுது. அப்பதான் முதல் முதல்ல விசிகா தேர்தல் களத்துல இறங்குறாங்க. அப்பயும் புதிய தமிழகத்துக்கு பத்து தொகுதி நிக்குது, விசிகா வெறும் ரெண்டு தொகுதியில நிற்கிறாங்க. திருமாவளவன் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில களம் காண்றாங்க. அந்த தேர்தலில் திருமாவளவன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு துளியும் இல்லாம தான் இருந்துச்சு. அது வெற்றி வெற்றி பெற்ற பின்பாக தேர்தல் முடிவிலே காமிச்சு கிட்டத்தட்ட பதினேழு விழுக்காடு அளவிற்கான வெற்றி வித்தியாசங்கள். பதினேழு விழுக்காடுனா பாத்துங்க, இப்ப நீங்க பதினஞ்சு லட்சம் ஓட்டு, பதினஞ்சு லட்சம் ஓட்டுல பதினேழு விழுக்காடுனா கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெற்றி விளிம்பே இருக்குது. அப்ப திருமாவளவன் அவர்கள் ஜெயிப்பார் என்கின்ற நிலையே இல்லை. தொண்ணூத்தி எட்டுல ஜெயிச்ச மாதிரியே இங்க பாட்டாளி மக்கள் கட்சி மீண்டும் ஜெயிக்கும், வெற்றி வரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையா இருந்துச்சு. அப்படிதான் நின்று ஜெயிச்சாங்க. அப்ப இங்க தேர்தல் வெற்றி தோல்வியான பிரச்சனை அப்படிலாம் இல்ல. இதுல உறுதியான வெற்றி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருந்துச்சு. அந்த தேர்தலில் தான் இவர் ஒரு திருமாவளவன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. தொண்ணூத்தி ஒன்பதுல தேர்தலில் நான் முதல் முதல்ல களம் காண்றப்பதான் பல குடிசைகள் பல கிராமத்துல எரிக்கப்பட்டதாகவும் பல நூறு இளைஞர்கள் காயப்பட்டதாகவும் திருமாவளவர் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. எந்த கூட்டணி மேல? பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, திமுக இருந்த கூட்டணி. எங்க திமுக இருந்த கூட்டணி, திமுக ஆளும் கட்சியாக இருக்கிற கூட்டணி. அப்ப நீங்க திமுக மேல ஏன் அந்த குற்றச்சாட்டை வைக்கல? பாட்டாளி மக்கள் கட்சி அங்க போட்டிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி கொளுத்துறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி அடிச்சாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி காயப்படுத்துறாங்கன்னு எப்படி ஒரு அபாண்டமான பொய்ய முன்ன வைக்கிறீங்க? அந்த தேர்தல் அப்ப ஆங்காங்கே ஒரு சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டது. அத்தனைக்குமே திமுக முன்னின்று நடத்துற பிரச்சனையாகத்தான் இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி அதற்கு முன்பாகத்தான் திருமாவளவர்களை கொண்டு வந்து வட தமிழ்நாட்டுல அடையாளப்படுத்துது. பாட்டாளி மக்கள் கட்சி வடலூர் கூட்டம் போட்டு திருமாவளவனை அடையாளப்படுத்துது. அப்படியாப்பட்ட கட்சி ஏன் உங்க மேல தாக்குதல் நடத்தணும், உங்களை காயப்படுத்தணும், உங்களுக்கு குடிசைய அடிச்சு உடைக்கணும்? திருமாவளவரை எழுச்சி முடிக்காம திமுக அப்படி செஞ்சிருக்கலாம் இல்லையா? ஏன் அதை குற்றச்சாட்டை முன்வைக்கலையே? உங்களை எதிர்த்தரப்பு தானே இருந்தாங்க. அப்ப நடந்த உள்ளாட்சி தேர்தல் பல பிரச்சனைகள் இருந்துச்சு திமுகவுக்குள்ளாரையும் தமிழ் மாநில காங்கிரஸ்குள்ளாரையும். அப்ப தமிழ் மாநில காங்கிரஸ் மிகப்பெரிய எழுச்சியில இருந்தது. விஜயகாந்த்லாம் என்ன அதை தாண்டின மிகப்பெரிய எழுச்சியில மூப்பனா இருந்தார். அப்ப உள்ளாட்சி தேர்தலிலையும் தமிழ் மாநில காங்கிரஸ் தன்னுடைய கூட்டணியிலிருந்து விலகிட்டாங்க என்கின்ற காரணத்திலும் மிகப்பெரிய அளவிற்கான மோதல் திமுக தமிழ் மாநில காங்கிரஸ்குள்ளார இருந்துச்சு. அந்த தேர்தல்ல தான் பாட்டாளி மக்கள் கட்சி இப்படியான செயல்களை எல்லாம் செஞ்சிச்சுன்னு அபாண்டமான ஒரு பழிய சுமத்துறாரு விசிக தலைவர் திருமாவளவன். ஆனால் அவர் வசதியா ஒரு விஷயத்தை மறைச்சிடுறாரு. அந்த தேர்தலின் தருணத்துல திமுக ஆளுங்கட்சியாக இருந்துச்சு. திமுகவிற்கும் தமிழ்நாடு காங்கிரசிற்கும் பெரிய பகை அந்த தேர்தல் காலத்துல இருந்துச்சு. தமிழ்நாடு காங்கிரசின் சைக்கிள் சின்னத்துல தான் திருமாவளவன் அவர்கள் நின்னாரு. அதற்கு முன்பு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்துச்சு. திருமாவளவன் அவர்களை திமுகவை சேர்ந்தவர்கள் தான் ஏத்துக்கல. இந்த விஷயத்தை எல்லாம் ஏன் திருமாவளவன் அவர்கள் மூடி மறைக்கிறாருன்னு தெரியல. அப்ப யார் மேல இவர் பழி சொல்றாரு தெரியுங்களா? இந்த தொண்ணூத்தி எட்டு தேர்தலுக்கு முன்பாக மிக சமீப காலத்துல தான் இவர் வடதமிழ்நாடு முழுக்க மருத்துவர் ஐயா அவர்கள் இவர் அடையாளப்படுத்துறாங்க. வடலூர்ல கூட்டம் போட்டு இவரை அடையாளப்படுத்தி இப்படி ஒருத்தர் இருக்கிறார் என்பதை காட்சிப்படுத்தியதே இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. அப்ப பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு ஒரு தலைவர் வேணும்னு உங்களை கொண்டு வந்து நிறுத்திய ஒரு கட்சியை தான் இப்படி ஒரு பழி சுமத்துறாரு திருமாவளவன் அவர்கள். கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களை கூட்டம் வந்து அடையாளப்படுத்தின கட்சி, நீங்க வெற்றி பெறுவதற்கு துளி கூட வாய்ப்பு இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் வாக்குகள் இந்திய காலத்துல பதினேழு சதவீத வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சி. அப்ப வெற்றிக்கு நீங்க அச்சுறுத்தலா இல்ல, நீங்க வளரக்கூடாதுன்னு இந்த கட்சி நினைக்கல. அப்படி இருக்கின்ற போது இந்த கட்சி எப்படி அப்படியாப்பட்ட பிரச்சனைகளை முன்னெடுத்திருக்கும்? அப்ப ஆளுங்கட்சியாக இருந்த திமுக மீது ஏன் நீங்க பழி சொல்லாம இருக்கிறீங்க? இத்தனைக்கும் அப்ப ஆளுங்கட்சியா திமுக இருந்துச்சு. அப்ப ஒரு பெரிய அளவுல பாமகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய ஒரு கூட்டணி உடன்படிக்கை, ஒரு கூட்டணி இதெல்லாம் கிடையாது. அதாவது அதிமுக இருந்த இடத்துக்கு திமுக தன்னை காப்பாத்திக்கிறத பாஜக கூட கூட்டணி வச்சு வந்துருச்சு, அவ்வளவுதான். நீங்க சொல்லுவாங்க நாங்க பாஜக கூட கூட்டணியே வச்சது இல்லைன்னு. இதுல என்ன பெரிய குடும்பம்னா, தொண்ணூத்தி ஒன்பது தேர்தல் முடிந்த கையோடு விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் திமுக கூட ரொம்ப இணக்கமாகிறாரு. இதே பாஜக திமுக கூட விசிக கூட்டணி வச்சு போட்டிடுது தேர்தலை. அப்ப விசிகாவும் பாஜகவுக்கு எதிரான கட்சிலாம் இல்ல, விசிகாவும் பாஜக கூட கூட்டாளியா இருந்த கட்சி தான். அப்ப நீங்க எல்லாம் ஒரு கள்ள கூட்டாளிகளாக இருந்துகிட்டு போற போக்குல பாட்டாளி மக்கள் கட்சி மேல பழி சொல்றது என்பது இந்த பெரும்பான்மை சமுதாயங்களை பிளவுபடுத்துவதற்கு நீங்களே ஒரு வழியை அமைச்சு தர்றது என்பது ஏத்துக்கக்கூடிய விஷயமா இருக்குதா? கேள்வி ஏற்பா நீங்க சொல்றீங்க அந்த விஷயத்துக்கு நாங்க கே ஆர் நாராயண போய் சந்திச்சோம், அதுக்கப்புறம் தான் நிம்மதியா இருந்துச்சு. ஏன் நீங்க இந்த karur விஷயத்துக்கு இப்ப ஜனாதிபதியை சந்திங்க? நாற்பத்தி ஒரு உசுறு பேருக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேளுங்க, ஒரு நீதி விசாரணை வேணும்னு கேளுங்க. வேங்க வயல நடந்த விவகாரத்துக்கு ஏன் நீங்க போய் ஜனாதிபதியை சந்திக்கல? கள்ளக்குறிச்சியில் நடந்த விவாத விஷயத்துக்கு ஏன் நீங்க போய் ஜனாதிபதியை சந்திக்கல? மரக்கால மரக்காலத்துல நடந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு நீதி கேட்டு ஏன் நீங்க ஜனாதிபதியை போய் சந்திக்கல?
சென்னையில நடந்த இந்த விமான கண்காட்சியில் நடந்த இழப்புக்கு ஏன் நீங்க போய் ஜனாதிபதியை சந்திக்கல? இந்த திமுக ஆட்சியில தொடர்ச்சியாக நடந்திருக்கக்கூடிய சாதிய வேற்றுப்பாடு தீண்டாமை நடவடிக்கைகளுக்கெல்லாம் நீங்க ஏன் ஜனாதிபதியை சந்திக்கல? இப்படி கேள்வி ஆயிரத்தி எட்டு கேள்வி வரும். ஆனால் நீங்க பத்தொன்பதுவாக பாட்டாளி மக்கள் கட்சி மீது நீங்க பழி போட்டு இங்க அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறத ஒரு காலமும் ஏத்துக்க முடியாது, ஒரு காலமும் ஏத்துக்க முடியாது. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த அன்னைக்கு களத்துல திமுகவிற்கும் தமிழ்நாடு காங்கிரசுக்கும் மிகப்பெரிய பகை இருந்துச்சு. திருமாவளவன் அவர்களை ஏத்துக்காம இருந்த கூட்டமே திமுக கூட்டம் தான். திருமாவளவன் அவர்களை ஏத்துக்காம இருந்த கூட்டமே திமுக கூட்டம் தான். நீங்க அன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அன்னைக்கு பலியாக்கப்பட்டவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினர். அன்னைக்கு ஆளும் கட்சியாக இருந்த திமுக தன் கட்சியினரை காபந்து பண்ணிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது பழி போட்டு பலரை அன்னைக்கு சிறைச்சாலையில அடைச்சது. அது ஒரு கொடுமையான செயல், அது கொடுமையான செயல். ஆனா உண்மையான குற்றவாளிகளை யாரு, உண்மையான தண்டனை பெற வேண்டியவர்கள் யாருன்னு திருமாவளவன் அன்னைக்கு முன்னிருந்து கேட்கல. அவருமே ரகசியமா திமுக கூட ஒரு உடன்படிக்கை வச்சுட்டு போயிட்டாரா? அத்தனை பேர் காயமடைந்ததுக்கும் அத்தனை பேருக்கு கா காயப்பட்டதற்கு நீதி கிடைக்க வைக்காம அதே திமுக ஆட்சியில அந்த சம்பவம் நடந்துச்சு. எப்படி நீங்க அவங்க கூட போய் கை கோத்தீங்க? இப்படின்னு ஆயிரத்தி எட்டு கேள்விகள் இருக்குதா இல்லையா? இப்படின்னு ஆயிரத்தி எட்டு கேள்விகள் இருக்கா இல்லையா? திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நற்பெயரை கெடுக்கணும்னு அன்னைக்கு கூட்டணிக்குள்ளாரே இருந்த திமுக அந்த வேலையை செஞ்சுச்சு. இதெல்லாம் எப்படி செய்வாங்க அப்படின்னு கேட்கலாம். ஏங்க, ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது ரஜினி எதிர்த்தார் என்கின்ற ஒரு காரணம், ரஜினி பாமக எதிர்த்தார் என்ற ஒரு காரணத்திற்காக நாங்க முப்பத்தி நான்கு தொகுதிக்கு மேற்பட்ட இடங்களை ஜெயிப்போம் அப்படின்னு திமுக தலைவர் கலைஞர் சொல்றாரு. என்னங்க நீங்க ஆறு இடத்துல நிற்கிறீங்க, நாற்பதும் ஜெயிப்போம்னு சொல்லாம கலைஞர் முப்பத்தி நான்கு இடங்கள் முப்பதுக்கு மேற்பட்ட இடங்களை ஜெயிப்போம்னு சொல்றாருன்னு கேட்டதுக்கு நாங்க நாற்பதும் ஜெயிச்சு கொடுப்போம்னு பாமக சொன்னிச்சு. பாமக அப்படியான கூட்டணி தர்மம் உள்ள கட்சி. திமுக அப்படி இல்லை, யாரை வேணாலும் பலி கொடுக்கும் தன்னுடைய சுயலாபத்திற்காக. பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டுமல்ல, விசிகவுடைய தோழர்களும் தெரிஞ்சுப்பாங்க, விசிகாவும் அப்படித்தான் திமுக பயன்படுத்திக்கிட்டு இருக்குது. அதாவது இங்க யார் குற்றவாளிகள் அவர்கள் மீது பழி சொல்லணும்ன்ற நோக்கம் இல்ல. இங்க பிரிவினை அரசியலை பேசுனா நமக்கு ஆதாயம் கிடைக்கும் அப்படி என்கின்ற காரணத்திற்காக இன்னும் எத்தனை காலத்திற்கு இப்படியான பழி சுமத்தி அரசியல் ஆதாயம் தேட போறோம்? கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை, ஒரு கொடுமைய யார் மீது குற்றம் சொல்லணுமோ அவர்கள் மீது குற்றம் சொல்லாம பாமக மீது குற்றம் சொல்லி ஆதாய அரசியல் தேட முயல்கிற சம்பவம் இருக்குல்ல. நீங்க சொல்லுங்க, அதே வேலை திமுக தான் அன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்துச்சு, திமுகவினர் கூட அன்னைக்கு தாக்குதல் நடத்தினாங்க, திமுகவினர்கள் திருமாவளவன் அவர்கள் எழுச்சி பெற்று வருவதை விரும்பல. ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? பாமகவுக்கு என்ன காரணம், என்ன நோக்கம் இருக்கு? ஒரு நோக்கமும் இல்லையே. நீங்க ஒரு சிறு துளியளவும் கூட எங்களுடைய வெற்றியை பாதிக்கலாம். அன்னைக்கு உங்களை தூக்கிட்டு வந்து வளர்த்து விட்டது பாட்டாளி மக்கள் கட்சி. எங்களுக்கு என்ன நோக்கம் இருக்க போகுது, என்ன அவசியம் இருக்க போகுது? இந்த அரசியலை ஏன் இப்படி நீங்க இப்படி காட்சிப்படுத்துறீங்க? இந்த அரசியலை கைவிடுங்க, தயவு செய்து கைவிடுங்க. இந்த பெரும்பான்மை சமுதாய மக்களை வாழ விடுங்க, சமூக நீதிக்காக பாடுபடுங்க.